அப்ப இந்த பிரெயின் ராட் அப்படிங்கிறது என்னன்னா, எப்பெல்லாம் நம்ம வந்து இன்டர்நெட் மேல, மொபைல் ஃபோன்ஸ் மேல, சிஸ்டம்ஸ் மேல ஒரு சார்பு தன்மை, அதாவது அது இல்லாம என்னால இருக்க முடியல, இதை வந்து நான் இந்த இந்த செயல்பாடுல நான் என்னை ஈடுபடுத்திக்கலைன்னா எனக்கு வந்து ரொம்ப அங்கலாய்ப்பா இருக்கு, கஷ்டமா இருக்கு, கோவம் வருது, எரிச்சல் வருது, எனக்கு வந்து யாராவது என்னை தடுத்தாங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, என்னை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு எனக்கு வந்து கோவம் வருது, ஏதாவது வந்து கத்துறதோ அழுவுறதோ சத்தம் போடுறதோ சண்டை போடுறதோ அப்படி ஒரு அக்ரெசிவ் நிலைமைக்குள்ள போறேன், இல்லை நானே என்னை தனிமைப்படுத்திக்கிறேன் ரூம்குள்ள யாருக்குள்ளேயும் பேசாம. மற்ற எல்லா விஷயங்களும் விட இது எனக்கு முக்கியமா இருந்தாலும் தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள், மூளை வந்து ஒரு சார்பு தன்மைக்குள் போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் கொஞ்சமா மூளை அது இல்லாம என்னால இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு போறது இல்லாம அது என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிக்குது. நிறைய இடத்துல அதன் செயல்பாடுகள் இழந்து விடுகிறது. இது ரொம்ப விபரீதமான ஒரு நோய். அதுவும் வந்து ஆஹ் பிறப்பிலிருந்து இருபது வயசுக்குள்ள மூளை வந்து ரொம்ப அசாதாரணமான ஒரு வளர்ச்சியை, அது வந்து பரிமாண வளர்ச்சிகளை அடையும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செலுத்தப்படும் போது, பிள்ளைங்க, யங்ஸ்டர்ஸ், காலேஜ் கோயிங், அந்த மாதிரி நேரத்துல மூளை நல்லா வளர்ந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் ஆதிக்கம் செலுத்தும் போது, ஆக்கிரமிப்பு செலுத்தும் போது மூளை அழுக ஆரம்பிக்குது. நிறைய முக்கியமான செயல்பாடுகளை அது இழந்து விடும். முக்கியமா லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், அட்டென்ஷன், மெமரி, கான்சென்ட்ரேஷன் இருக்காது. மொத்தமா யோசிக்கிற சமயோசித புத்தியும் அந்த இடத்துல வந்து இழந்து போற ஒரு நிலைமை. இது எப்படி நமக்கு தெரியும்னா, எப்பெல்லாம் பிள்ளைங்களை வீட்டுல வந்து more than three hours of screen time, அது படிப்புக்கானாலும் சரி, இல்லை வந்து அவங்க விளையாடுறதானாலும் சரி, பிள்ளைங்களுக்கு more than three hours of screen time இருக்கிறது ஒரு பெரிய ஆபத்து, ஒரு அச்சுறுத்தும் ஒரு விஷயமா இருக்கு.